அத போ.
அவன் பயந்தே போயிருவான்.
ஏன் டாப்ஸியா?
வ-
பட்டு தானே வர்றதே இல்லை வெளில. அங்கே பாரு, உனக்கு பேட ஒன்று பார்க்குது பாரு. என்னை வெளில விட்டுருங்க, நான் போயிடுறேன். இந்த குடும்பத்திலே நான் சம்மந்தப்பட மாட்டேன். அங்கே பாரு,
ஏய்
திருவிழாவில் காணாத போன. சாப்பிட்டேன் பிரதர். நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து முட்டை ஆம்லேட் போட்டுட்டு ரசம், காய் பொரியல், சப்பாத்தி, தோசை. தோசை இல்லை, சப்பாத்தி, ரைஸு, ரசம், சாம்பார். ஏன்னா மதியம் வெளியில தானே வாங்கிட்டு வந்தோம். அது வாங்கினதே கொஞ்சம் மீந்துருச்சு. அதனால் பெருசாக செஞ்சுக்கல, அதுவே சாப்பிட்டாச்சு.
இந்தா பிங்கி.
என்னது நெட்பெட்டு நம் நேம் இல்லையாவா? என்னது நெட்பெட் நேம் இல்லையா? புரியலையே ஜேகே, எனக்கு புரியல.
ஏய்
ஹாய் சிஸ்டர், வாங்க. எம்ஆர்டிஆர் ஹாய். ஐயோ பாவம் அண்ணன். எதுக்கு அவர் என்ன பண்ணார், நான் என்ன பண்ணேன்? கண்டிப்பாக வாங்க சிஸ்டர். பிரதரா சிஸ்டரா தெரியல, கண்டிப்பாக வாங்க. நான் ட்ரை பண்ணுறேன் ரெகுலராக வந்து நான் லைவ் டைமை கீப்பப் பண்ணேன். நான் பண்ணுற பெரிய தப்பே நான் எந்த டைமிங்கும் கீப்பப் பண்ண முடியல. ஏன்னா நிறைய ப்ரெஷர், ஸோ அதனால் என்னால் வர முடியல. இது ஒரு சிலர் கேட்பாங்க, அப்படி என்ன அவசியமாக லைவ் வந்து வந்தே ஆகணுன்ட்டு ஒன்றுலாம் கேட்டாங்களான்ட்டு. அந்த மாதிரி இல்லை, ஏன் வரலன்னு கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதில் நான் சொல்கிறேன். ஸோ நான் ட்ரை பண்ணுறேன் ரெகுலராக வரத்துக்கு. ஸோ நீங்களும் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைவுக்கு லைக் போடுங்க.
சாப்பிட்டாங்களா சிஸ்டர்?
லலிதா சிஸ்டரா அவங்க இருக்காங்களான்னு தெரியலையே.
இல்லை.
சிஸ்டர் சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க என்னோடய ஆத்துக்கார். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இருக்கீங்களா, போயிட்டீங்களா? ஓகே சிஸ்தா, ஓகே. உங்கள் பேர் சொல்லுங்கள் சிஸ்டர். அது ப்ரெஷர் மெடிசனா? ஏய் மூக்கில் குத்து, அந்த ப்ரெஷர் இல்லை. டிப்ரெஸ்ஸா?
இந்தா டாம்சி.
அதுவும் இல்லை. சரி, ஏதோ ஒன்று புரியுதுல உனக்கு, அப்புறம் என்ன நக்கல் நோண்டி நோண்டி கேட்டுட்டு இருக்க? மூக்குலேயே குத்தி விடுவேன் உன்னை. Raji, okay okay Raji sister. Rajini எனக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க. ஃப்ரெண்டு மாதிரி ஒரு தங்கச்சி. நல்ல பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு. இல்லை பிரதர், அப்படி சொல்ல வரல. நிறைய இருக்குது. டிப்ரெஸ் மட்டும் சொல்ல முடியாது. டிப்ரெஷனாக இருந்தாலும் இல்லாட்டி மைண்ட் அப்செட் சொல்லலாம். ஏதோ ஒன்று சொல்லலாம். மைண்ட் ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கா. அதனால் என்னால் எப்படி சொல்லலாம், செய்யணும்னு நினைப்பேன், செய்ய மாட்டேன். முன்னாடிலாம் அப்படி இருக்க மாட்டேன். பட் இப்போ கொஞ்சம் அதிகமாகிடுச்சு குழப்பம். வாழ்க வளமுடன். Thank you brother, thank you so much. சொன்னதுக்காக நீங்களும் நல்லா இருப்பீங்க.
Thank you so much Raji sister. கண்டிப்பாக நான் பார்க்குறேன். Thank you so much. Support பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஐடியை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நாளைக்கு லைவில் கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னா இப்போ டைம் ஆயிடுச்சுல, எல்லாருமே தூங்கணும்ல. ஸோ யாரையும் யார் தூக்கத்தையும் நான் கெடுக்க வேணாம்னு நினைக்கிறேன். அதனால் எல்லாருமே தூங்குறதுக்கு நான் கண்டிப்பாக வழி விட்டு தான் ஆகணும். ஸோ எல்லா லைவும் முடிச்சுட்டு டைம் இருக்கும்போது நம்ம லைவுக்கு வாங்க. ஐடியை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் நான் லெவன் ஓ கிளாக் லைவ் வருவேன் நைட்டு. உங்களுக்கு டைம் இருக்கும்போது வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். அப்பப்போ நான் சின்ன சின்ன கேள்வி கேட்டால் பதில் சொல்லுங்கள். உங்களுக்கு தோன்ற கேள்வியை என்கிட்ட கேளுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பதில் சொல்கிறேன். லலிதா சிஸ்டர் இருக்கீங்களா போயிட்டீங்களான்னு தெரியல.
அகில் எங்க? அகில்.
ஓகே, நான் கண்டிப்பாக கிளம்புறேன் பிரதர். நீங்கள் கவலையே படாதீங்க, கண்டிப்பாக கிளம்புறேன்.
அகில்.
Okay, good night. Akhil இருக்கியா Akhil? Thank you so much Babu, thank you so much. Akhil இருக்கியா? ஜேகே இருக்கியா? லலிதா சிஸ்டர் இருக்கீங்களா? Thank you so much Lalitha sister லைவுக்கு வந்ததுக்கு. And thank you so much எல்லாருக்குமே. அகிலுக்கும் சொல்கிறேன், ஜேகேக்கும் சொல்கிறேன். Thank you so much. ரொம்ப நாள் ஆச்சுல்ல லைவ் வந்து, ஸோ அதனால் பாய் பாய். ஏதோ ஹிந்திலேயே யாரோ என்னமோ போட்டு வச்சுருக்கீங்க. ஐ எனக்கு தெரியாதுப்பா. Like done. Thank you so much and bye. ஐயோ, நம்ம அகிலும் ஜேகேவும் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால் பேட் கமெண்ட்ஸ் வராது. தூக்கிடுவாங்க, ஓரளவுக்கு சமாளிச்சிடுவாங்க. அது அப்படியே ஓடிச்சு வண்டி நினைக்கிறேன். கண்டிப்பாக good night and take care. Bye bye. Babu ரசிக்கியா? அது என்னது ரசிக்கி தானே போட்டிருக்கீங்க? ரக்கி ரக்கி, அது ரசிக்கி இல்லை, ரக்கி இல்லை இல்லை ரக்கின்னு தான் போட்டிருக்காங்க. பாபு ரக்கி, வித்தியாசமாக இருக்குது பேர். பாய்.